நம்ம சேனலில் வந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்களே இது இதுவும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கீழே பெல்ஸ் புல இருக்கும் அதே க்ளிக் பண்ணிங்க சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வணக்க நண்பர்களே ஒருவன் தன் கர்ப்பமான மனைவியை ஐந்தாவது மருத்துவ பரிசோதனைக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டி செல்கிறான் நேரம் நெருங்கி விட்டது பிரசவ வழி நாளை அல்லது நாளை மறுநாள் கூட வரலாம் ஜாக்கிரதை என்கிறார் மருத்துவர் இதை கேட்ட அவள் கணவனுக்கு நெஞ்சில் ஆனந்தம் பொங்கி இரு கண்களை மறைக்கிறது அன்று இரவே கணவன் தன் மனைவியின் வயிற்றில் காதை வைத்து பார்க்கிறான் என்ன செய்கிறீர்கள் என்று மனைவி கேட்க நாளை இந்நேரம் என் மகனோ மகளோ என் கையில் என்கிறான் அதை கேட்க மனைவி எனக்கு ஆண் பிள்ளைதான் வேண்டும் என்று சொல்ல இல்லை இல்லை எனக்கு பெண் பிள்ளைதான் வேண்டும் என்று கணவன் சொல்ல ஒரு வழியாக இருவரும் உறங்கச் சென்றனர் படுக்கையில் தன் கணவன் அருகில் நெருங்கி வந்து அவன் கை கைவிரலை இறுக்கமாக பிடித்துக் கொள்கிறாள் மனைவி இருந்த கணவன் விழித்து தன் மனைவியை பார்க்கிறாள் என்னவென்று தெரியவில்லை இதயம் படப்படவென துடிக்கிறது எனக்கு தூக்கமே வரவில்லை பயமாக இருக்கிறது என்று சொல்லி கண்ணை கசிக்கிறாள் அவன் மனைவி உடனே இழுத்து தன் மார்போடு மனைவி அணைத்தவன் அவள் கண்ணீரை துடைத்து அவளுக்கு ஆறுதல் கூறுகிறான் அவள் நினைத்தது போல் திடீரென பிரசவ ஒளி வந்தது பயத்திலும் கடுமையான இடுப்பு வலியிலும் கட்டிலும் துடித்து அல ஆரம்பித்து விட்டாள் மனைவி என்ன செய்வது என தெரியாத முடித்த கணவன் அவள் துடிப்பதைக் காண இயலாமல் அப்படியே அவளை தூக்கி கொண்டு காரில் சிட்டுக்குரிய போல் பறந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்தான் இரவு நேரம் என்பதால் உடனே தன் மனைவியின் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்தான் ஆஸ்பத்திரி அமைதியாக இருக்க அவன் மனைவியின் அலறல் சத்து மட்டும் பயங்கரமாக கேட்டது இரு கைகளையும் பிசைந்து கொண்டு பிரசவ வார்டின் வெளியே இங்கே அங்கே என சுற்றுகிறான் கணவன் அம்மா அம்மா என்று மனைவி வழியில் துடிக்க அளத்தெரியாத அவள் கணவனுக்கு அழுகை வந்தது ஆண்டவா என் மனைவியின் முதல் பிரசுவம் இது தாய்க்கும் பிள்ளைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்று உலகில் உள்ள எல்லா கடவுளும் வேண்டுகிறான் கணவன் நேரம் ஆக ஆக அவனுக்கு முகமெல்லாம் வேர்த்து கொட்டியது வழியில் தன் மனைவி துடிப்பதே அவனால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை சற்று நேரத்தில் திடீரென மனைவியின் குரல் அமைதியானது கணவன் என்னாச்சோ ஏதாச்சோ என மிகவும் பயந்து போனான் கணவன் மீண்டும் ஒரு ஆளார் சத்தம் அதை கேட்ட கணவன் ஆண்டவா என் மனைவிக்கு இவ்வளோ சித்திரவதையா என தலையில் கை வைத்தவாறு இருக்கில் அமர்ந்து மனைவி அவள் தியாகத்தை நினைத்து கூணி குறுகி போனான் கணவன் அப்போது ஒரு நர்ஸ் மட்டும் வெளியே வந்து உங்கள் மனைவிக்கு சுகப்பிரசும் பயப்படும்படி ஒன்றுமில்லை தாராளமாக உள்ளே சென்று பாருங்கள் என்றார் காற்றை விட வேகமாக உள்ளே சென்றவன் முதலில் தன் மனைவியை பார்க்கிறான் அவள் இன்னும் கண் திறக்காமல் மயக்கத்தில் சோர்ந்து படுத்திருக்க அடுத்த எங்கே என் குழந்தை என அவன் கண்கள் ஒரு வழியாக தேடி தாயின் அருகில் குழந்தை இருப்பதைக் கண்டு மெதுவாக நகர்ந்து பூமியின் பாதம் படாத சிசுவின் பாதத்தை ஆசையோடு தொட்டு முத்தமிட்டு அதன் தலையை மெதுவாக விடுகிறான் கணவன் தந்தையின் கைவிரல் பட்டவுடன் சிசு தனது கால் கையை அசைக்க ஆரம்பித்தது யார் சொன்னது பெண்கள் மட்டும்தான் உயிரை சுமக்கின்றனர் என்று ஒரு பெண்ணை உண்மையாக காதலிக்கும் ஒவ்வொரு ஆணின் இதயத்தை தொட்டு பாருங்கள் அவன் வாழ்நாள் முழுவதும் அந்த பெண்ணின் நினைவுகளையும் குடும்ப பாரங்களையும் சுமந்தே மடியும் உன்னதமான படைப்பு தான் ஆண் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பஸ்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஷேர் பண்ணுங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே பெல்ஸ் மட்டும் இருக்கும் அதையும் கிளிக் பண்ணிங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்